Taste Daily. Taste the Daily.
Rajeswari Priya ma'am, மோகன் சார் வைக்கிற வாதம் சரியானதா? ஏன்னா நீங்க டெல்டா பகுதியை சேர்ந்தவங்க, காவிரியில இருக்க வரக்கூடிய தண்ணி முறையா விவசாயிகளுக்கு பயன்படுதா?
இல்லை, இப்போ அவர் விவசாயத்தை பற்றியே பேசலை. அவர் என்ன பேசியிருக்காரு சார்னா, மழை பெய்யுது, தானாக மழை பெய்யும், ஆட்சியாளர்களை பற்றி எதுவும் பேசாதீங்கிறதன் அடிப்படையில் தான் அவர் வயநாட்டில் ஏற்பட்ட சம்பவங்களை குறித்தெல்லாம் ஒன்றிணைத்து பேசும்போது இயற்கையின் அடிப்படையில் மழை வந்தால் மழை, வெயில் வந்தால் வெயில், விவசாயிகள் அதற்கு ஏற்றார் போல் இருந்துக்குங்க, எங்களால் எதுவும் செய்ய முடியாதுங்கிறத தான் அவர் சொல்லாமல் சொல்லியிருக்கிறதா நான் கருதுகிறேன்.
ம் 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 ம்
இப்போ சென்ற ஆட்சியில் 2019 பார்த்தீங்கன்னா ஆய்வு பண்ணுறதுக்குன்னு ஒரு டீம் 10 லட்சம் ரூபாய் ஒதுக்கி விவசாயத்தை பற்றி அந்த இடத்துல எந்த இடத்துல தடுப்பணை வந்து என்ன பண்ணால் விவசாயிகள் பயன்பெறுவாங்கன்னு ஆய்வு செய்து விவசாயிகளுக்கு பயனளிக்கிற வகையில் பட்ஜெட் 2020 பட்ஜெட்டில் 400 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது.
ம் ம் ம்
இதை விவசாயிகள் நேற்று 2 தினங்களுக்கு முன்பு போராட்டம் செய்கிறாங்க.
ம்
சென்ற ஆட்சியில நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டத்தை திமுக செய்ய தவறிவிட்டது என்று தருமபுரியில விவசாயிகள் போராட்டம் செய்யறாங்க. இதை குறிப்பிட்டே போராட்டம் செய்யறாங்க.
ம் ம்
இது ஏன்னா இது மக்களுக்கு தெரியணும். இது மாதிரி தான் எல்லா பகுதிகளிலுமே இவர்கள் விவசாயிகளை ஏமாற்றி இந்த திமுக என்ன பண்றாங்கன்னா, நாங்க வந்து டெல்டாக்காரன் விவசாயி, தேர்தல் அறிக்கையில 89, 90 இந்த மாதிரி தேர்தல் அறிக்கை எண்ணிலலாம் பார்த்தீங்கன்னா விவசாயத்தை பற்றி என்னென்ன நீர்ப்பாசனத்துக்கு எவ்வளோ நாங்கள் நிதி ஒதுக்க போகிறோம், எத்தனை அணைகள் கட்ட போகிறோம், எங்கெங்கெல்லாம் அணைகளோட பயன் இருக்க போகுது, இதெல்லாம் விலாவரியாக தேர்தல் அறிக்கையில பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்க.
ம் இல்ல, எனக்கு இங்கதான் ஒரு சந்தேகம். அப்ப வாக்கு வங்கிக்காக மட்டும் விவசாயிகளை பயன்படுத்திட்டு அவர்கள் நலன் சார்ந்த எந்த விஷயத்தையும் திமுக அரசு செய்யறது இல்லையா? ம்
நிச்சயமாக அதை தான் குறிப்பிடுறேன். தேர்தல் அறிக்கையில எல்லா ஊரோட பெயருமே அதில் இருக்கிற மாதிரி அவர்களுடைய வாக்கு வங்கி அரசியலை நான் குறிப்பிட விரும்புறது நீங்க சொன்னதும் சரிதான்.
ம் ம்
எல்லா ஊர்கள் எந்தெந்த பகுதிகளெல்லாம் விவசாயிகள் அதிகமாக இருக்கிறார்களோ அந்த திருவாரூர், நாகப்பட்டினம், இது மாதிரி எந்தெந்த ஊர்கள் எல்லாம் விவசாயிகள் இருக்காங்களோ அவங்க அந்த ஊர் பேரெல்லாம் போட்டுட்டு ஆகா நம்ம ஊருக்காக ஏதோ செய்யறாங்க, நம்ம விவசாயத்தை நல்லா பாதுகாக்க போறாங்கிற ஒரு ஆசையை தூண்டும் வகையில பொய்யான வாக்குறுதிகளை எழுதியிருக்காங்க.
ம் ம்
நீங்க சொல்றேன், அதாவது 2000 கோடி செலவில் 200 தடுப்பணைகள், 2000 கோடி செலவில் 200 தடுப்பணைகள் திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர்னு ஆரம்பிச்சு அங்க இருக்கக்கூடிய அனைத்து விவசாய பகுதியிலுமே குறிப்பிட்டிருக்காங்க.
ம்
அது என்ன ஆனிச்சு?
ம்
திமுகவினர் வந்து நிச்சயமா இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். அதே மாதிரி முதலமைச்சரின் நேரடி கண்காணிப்புல ரூபாய் 10,000 கோடி ஏரி குளங்கள் பாதுகாப்பு திட்டம்.
ம்
இது மாதிரி தொடர்ச்சியான விவசாயத்திற்காக நாங்க அதை செய்யறோம் இதை செய்யறோம் அப்படின்னு சொல்லி பலாயிரம் கோடிகளை நாங்க ஒதுக்குறோம்னு சொல்லி நீங்க வந்து தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்கீங்க.
ம் ம்
இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
ம்
சென்ற ஆட்சியில குடிமராமத்து பணி மிக சிறப்பாக நடந்ததுன்னு சகோதரர்கள் சொன்னாங்க.
ம்
இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ம் இல்ல, அப்போ அதிமுகவுக்கு இருக்க அந்த விவசாயிகள் மீதான அக்கறை வந்து திமுக அரசுக்கு இல்லையா?
அப்ப கூட இல்ல இல்ல நான் விளக்கமா சொல்ல, சட்டமன்றத்துல கே நேரு அவர்கள்
ம்
முதல்வர் முன்னாள் முதல்வர் திரு edappadi k palanisamy அவர்களிடம் கேள்வி கேட்கிறார்.
ம்.
குடிமராமத்து பணிகளை பற்றி நீங்க வந்து எங்களுக்கெல்லாம் எம்எல்ஏக்களுக்கெல்லாம் தெரிவிக்கணும், எங்க செய்றீங்க என்ன செய்றீங்கன்னு.
ம்.
அப்ப மிக தெல்ல தெளிவாக இது விவசாயிகள் சார்ந்தது, விவசாயிகளுடைய அவர்களிடம் ஆய்வு செய்து அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதன் அடிப்படையில் இதை செய்யறோம்.
ம்.
இணையதளத்துல போய் பாருங்க, நாங்க எதையுமே மறைக்கல.
ம்.
வெள்ளை அறிக்கை போல இங்கெங்க இந்தந்த பணி நடக்குது, இந்த ஏரியா தூர்வாருவதற்கு இவ்வளவு தேவைப்படுகிறது, எல்லாமே நாங்க வந்து இணையதளத்துல வெளியிட்டு இருக்கோம்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராங் லீடர் எப்படி வந்து விவசாயத்தை பத்தி தெல்ல தெளிவாக பேசுவார்களோ அது மாதிரி சென்ற முறை சட்டமன்றத்துல அருமையான விவாதங்களை முன்னெடுத்து வச்சிருக்காரு முதல்வர் அவர்கள்.
ம். ம். ம்.
இவர்களை போல வந்து அரசியல் நாகரிகம் இல்லாம அரசியல் விவசாயம்னா இப்ப போய் நீர் மேலாண்மைக்கு என்ன செஞ்சீங்கன்னு கேட்டா நீர் மேலாண்மை பற்றி ஒரு 4 நிமிடம் பேச சொல்லுங்க முதல்வரை, உண்மையாக பேச முடியாது.
ம்.
ஆனா ஒவ்வொரு இடத்திலையுமே அந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதார விவசாயி மக்களுடைய முழுமையாக பிங்கர் டிப்ல வச்சு முதல்வர் பேசியிருக்காரு.
மேம், எனக்கு என்ன சந்தேகம்னா, முன்னாள் முதல்வர் பேசியிருக்காங்க.
முன்னாள் முதல்வர், நான் சொல்றது முன்னாள் முதல்வர் பேசியிருக்காரு.
எனக்கு என்னன்னா, பல இடங்கள்ல இந்த தூர்வாடுற பணியில வந்து முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு விவசாயிகள் குற்றம் சாட்டுறாங்க.
ஆமா,
உண்மையிலே இந்த தூர்வார் பணியில வந்து முறைகேடு நடந்திருக்கா?
கண்டிப்பா நடந்திருக்கு. இவங்க இப்போ ஒதுக்கின நிதியையே எடுத்துக்கிட்டோம்னா, இப்போது அவங்க நிதி ஒதுக்கி இருக்காங்க, 1000 கோடி நிதி ஒதுக்கி இருக்காங்க அப்படின்னா அந்த 1000 கோடி நிதியில நீங்க ஏன் இந்த சரபங்கா நீர் ஏற்றும் திட்டம்ங்கிறது ஒரு அருமையான திட்டம்.
ம். ம். ம்.
இதை வந்து முன்னாள் முதல்வர் வலியுறுத்துறது வந்து நியாயமான கோரிக்கை. ஏன்னா இதன் மூலமாக நிலத்தடி நீர் உயருது, முக்கியமான ஒன்று நிலத்தடி நீர் உயர்றது.
ம். ம்.
இந்த நிலத்தடி நீர் குறித்தெல்லாம் இன்று பேசுவது கூட கிடையாது திமுகவில், யாருமே பேசுறது கிடையாது.
ம்.
இத்தனை நம்ம ஏக்கர்ல வந்து இவ்வளவு பேர் கிட்டத்தட்ட விவசாய நிலத்துக்கு நேரடியா நம்ம பாசன வசதி செய்து கொடுக்க முடியும். அது இல்லாம மறைமுகமாக இவ்வளோ நிறைய ஊராட்சிகள் நிறைய இடங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கு அப்படிங்கிறத விளக்கமா சொல்லக்கூடிய திட்டத்தை கூட நீங்க செய்யலைன்னா, நீங்க குறிப்பிட்டது போல தூர்வாரும் பணிகள்லையும் சரி, பாசனத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிதியிலையும் சரி, இந்த பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்ட 8000 சொச்சம் கோடி அந்த நிதி அப்படிங்கிறது எங்க போனுச்சு, யாருக்காக பயன்படுத்தினீங்க?
ம். ம்.
ஏன்னா விவசாயிகள் வந்து உங்களுடைய கணக்கு வழக்குகளுக்கெல்லாம் வர்றதுக்கு அவர்களுக்கு நேரம் கிடையாது.
ம். ம்.
அவர்களுக்கு விவசாயத்தை பார்ப்பதற்கே சரியா இருக்கு.
ம்.
இங்க என்ன நடக்குதுன்னா, துறை சார்ந்து அந்தந்த துறை சார்ந்து அவர்கள் வந்து கடும் உழைப்பை கொடுக்கக்கூடிய துறை விவசாயத்துறை.
ம்.
அப்படி இருக்கும்போது இவர்கள் சுலபமாக ஊழலை அங்க அரங்கேற்றுவதற்கான வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு.
ம்.
ஏன்னா அதை தான் நானே அதிர்ச்சி அடைஞ்சேன். இப்ப 1000 கோடி ஒதுக்குனீங்களே, இந்த 1000 கோடியில ஏற்கனவே அதிமுக ஆட்சியில ஒதுக்கப்பட்ட 500 சொச்சம் கோடி இந்த சரபங்கா நீரேற்று திட்டத்துக்கு, அதை நீங்க ஏன் நடைமுறைப்படுத்தி இருக்க கூடாது?
ம். ம்.
அதுல என்ன உங்களுக்கு இடையூறு? அப்ப அந்த நிதியில எதெல்லாம் செஞ்சீங்க?
ம்.
இப்ப ஒரு இணையதளத்துல சகோதரர் சொல்ற மாதிரி பல கேள்விகள் எழுப்புறாங்க. 10-11 படிக்கட்டுகளை கட்டிட்டு கூட அதுக்கு பல லட்சமானதா கணக்கு எழுதிருக்கீங்களேன்னு கேட்டா, அந்த பெண்மணியை தாக்குதல் செய்வது எப்படி அப்படிங்கிறத பத்தி தான் திமுக IT wing வச்சு வேலை செய்யறாங்களே தவிர, எங்கேயாவது நாம நியாயமான கேள்விகளை கேட்கிறோம்.
ம். ம். ம்.
இதற்கு இவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்காங்க, எந்தெந்த விவசாய இடங்களுக்கு எங்கெங்க என்னென்ன செஞ்சீங்க, என்னென்ன தடுப்பணை கட்டினீங்க, எதை வந்து நீங்க செஞ்சீங்க, தூர்வாரினதோட லிஸ்ட் கொடுங்க, இந்த இடத்தை தூர்வாரதற்கு இவ்வளவு ஆனிச்சு நம்ம கேட்கறதுக்கு உரிமை இருக்குல்ல.
ஓட்டு போட்டிருக்கோம்ல,
இல்ல, எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்ப திமுக போடுற திட்டங்கள் எல்லாம் வெறும் பேப்பர்ல மட்டும்தான் இருக்கா, களத்துல எதையுமே இறங்கி செய்யறது இல்லையா அவங்க?
பேப்பர்ல மட்டும்தான் இருக்கு.
ம்
அவர்களுடைய நோக்கமும் இலக்கும் விளம்பரம் தேடுறது, அவர்கள் குடும்பத்தாரை வாழ வைத்துக் கொள்வது, அவர்களுக்கு அடுத்து பதவி, சொத்து, இது மாதிரி இந்த பக்கம் தான் போயிட்டு இருக்காங்களே தவிர இங்க வேளாண் குடி, அதாவது பெரும்பான்மையாக விவசாயத்தை நம்பி தான் நம்ம இருக்கோம்.
ம் ம் ம்
விவசாயிகள் இல்லைங்க, சென்ற ஆட்சியில இருக்கும்போது பேச்சு மட்டும் பேசியிருக்காங்க, கேள்விகள்லாம் நிறைய கேட்டிருக்காங்க.
ம் ம்
இப்ப எல்லாம் எங்க போயிட்டாரு கே நேரு அவர்கள், எங்க போயிட்டாரு துரைமுருகன் அவர்கள் தான் இப்ப நீர் மேலாண்மையே.
ம்
இப்ப சென்ற ஆட்சியில வந்து தெலுங்கானாவில நீர்ப்பாசனத்துக்கு அதிகமா நிதி ஒதுக்குறாங்கன்னா கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்.
நீங்க என்ன நிதி ஒதுக்கிருக்கீங்க, நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? சிறப்பாக செயல்படுபவர்களிடம், எஸ்பெஷலி விவசாயத்தை மையப்படுத்திய திரு எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் வந்து ஆட்சி செய்தார்னே சொல்லலாம்.
மேம் புரியுது. இப்ப வருட வருடம் இந்த நேரத்துல வந்து காவிரியில தண்ணி வரும் அப்படிங்கிறது வழக்கமா நடக்கிறது தான். ஆனா திமுக அரசுக்கு வந்து முறையான திட்டமிடல் எதுவுமே இல்லையா? பல இடங்கள்ல நீர் போகல, பல இடங்கள்ல விவசாயத்துக்கு இன்னும் தண்ணி வந்து சேரல அப்படிங்கிறாங்க. பல இடங்கள்ல இந்த கரையை பலப்படுத்துற பணிகள் எதையுமே செய்யல, காவிரியில பல இடத்துல முட்புதர்களா இருக்கு, இந்த தூர் வாரல அப்படிங்கும் போது திமுகவுக்கு சரியான திட்டமிடலே இல்லையா?
நிர்வாகத்திறன், திட்டமிடல், செயல்படுத்துதல், மக்கள் நலன், இதுல ஏதாவது ஒண்ணு இருக்கணுங்க.
ம் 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 ம்
இது எதுவுமே இல்லைங்கிறது தான் பிரச்சனை.
ம்
அவங்கள்ட்ட நிர்வாக கோளாறு இருக்கு, மக்களை பத்தி சிந்திக்கிற இடமே இல்லை.
ம்
எல்லா இடங்களிலுமே அவர்களை பற்றி சிந்திக்கிறாங்க. நாம ஒரு கேள்வி கேட்டோம்னா அது நான் எங்க டைம் சொன்னமான்னு கேட்குறாங்க. இப்ப கிட்டத்தட்ட 3.5 வருஷத்தை நெருங்கிட்டு இருக்கோம்.
ம்
அப்படி இருக்கும்போது கூட நாங்க தேர்தல் அறிக்கையில் நீங்க குறிப்பிட்டிருப்பதை ஏன் செய்யலைன்னு கேட்டா கூட நாங்க என்ன நேர காலமா குறிப்பிட்டிருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய மெத்தன போக்கு இருக்கு.
ம் ம்
மெத்தன போக்கு, மக்கள் மீது பற்று கிடையாது. இந்த திட்டத்தை இப்ப செஞ்சாதான் இது விவசாயிகளுக்கு பயனளிக்கும், இந்த தண்ணியை நீங்க இப்ப சேமிச்சாதான் அது பயனளிக்கும்னா அதை அந்த நேரத்துல செய்யணும்.
ம்
இதற்கு என்ன தேவை?
ம் ம்
திட்டமிடுதல் தேவை. இந்த நேரத்துல இந்த அளவுக்கு 120 அடி நெருங்குங்கிறத நீங்க முன்கூட்டியே நீங்க அதை வந்து அங்க இருக்காங்கல்ல அதிகாரிகள் இருக்காங்க, ஆய்வு செய்யக்கூடியவர்கள் இருக்காங்க, அவர்கள் மூலமாக நீங்க தெரிந்து கொண்டு இதற்கு நீங்க டைம் கேப்பே விடக்கூடாது.
ம் ம்.
ஒரு நாள் கூட நீங்க வீணடிச்சிருக்க கூடாது. அந்த அளவுக்கு முன்னெடுப்புகளை எடுத்து நீங்க விவசாயிகளை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டிய ஒரு செயல் தானே இது.
என்னென்ன விஷயங்களை வந்து திமுக அரசு செய்ய தவறிட்டாங்க? இப்ப காவிரியில தண்ணி வருது அப்படிங்கும் போது என்னென்ன விஷயங்களை செய்ய தவறிட்டாங்க?
நாம குறிப்பிட்டது போல இந்த திட்டம் நீரேற்று திட்டத்தை பத்தி சொல்றோம்.
ம்
இதை வந்து இந்த உபரி நீரை வந்து எப்படி சேமிச்சு வைக்கிறது, எப்படி அவர்களுக்கு பாசன வசதியை செஞ்சு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ஒரு விவசாயிகளோட மிகப்பெரிய இன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, போராட்டம் செய்யறவங்க அதை தான் சொல்றாங்க.
ம் ம் ம்
அவங்க என்ன குறிப்பிடுறாங்கன்னா, கே ஈச்சம்பாடி தடுப்பணை உபரி நீரை பயன்படுத்தும் திட்டம், இந்த திட்டத்தை எங்களுக்கு செயல்படுத்த போன ஆட்சியில செயல்படுத்துறதுக்கு இருந்தாங்க, நீங்க ஏன் இப்ப செயல்படுத்தல?
ம்
இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு திட்டங்கள் இருக்குன்னா அந்த பழைய திட்டங்கள் அதிமுக ஆட்சியில விவசாயிகளுக்காக செயல்படுத்துறதுக்கு 2020 எண்டிங், அதாவது 21 ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னதாக நிறைவேற்றப்பட்ட பல திட்டங்களை இவங்க குழி தோண்டி புதைச்சிட்டாங்க.
ம்
அந்த கடும் கோபத்துல விவசாயிகள் இருக்காங்க.
ம்.
அந்த கோபத்தை இந்த விவசாயிகள் இப்ப போராட்டம் மூலமாக ஒவ்வொரு பகுதியிலும், இப்ப தர்மபுரியில நடக்குதுன்னா அடுத்து கண்டிப்பாக தஞ்சாவூர்ல நடக்கும்,
அப்ப அதிமுக கொண்டு வந்த திட்டம் அப்படிங்கறனாலதான் திமுக அரசு அதை கிடப்பிலே போடுதா?
இருக்கலாம்.
ஆ.
அது இரண்டு விஷயமா எடுத்துக்கலாம். ஒண்ணு, இவர்களுக்கு விவசாயிகளை பற்றியோ விவசாயத்தை பற்றியோ எந்த கவலையும் கிடையாது, அதை பற்றிய அடிப்படை அறிவும் கிடையாது.
ம்.
இவர்கள் பேசுவது போல இவங்க விவசாயின்னு சொல்றது நாடகத்துல வசனம் பேசுறது மாதிரி தான் பேசுறாங்களே தவிர உண்மையாகவே ஒரு விவசாயியோட வேதனை, இயற்கையை சார்ந்து விவசாயம் செய்யறவங்களுக்கு உள்ள வேதனையை வந்து புரிஞ்சுக்கிட்டவங்களா அவங்க இல்லை.
ம். ம். ஓகே.
இது அதிமுக கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னா அவர்கள்ட்ட அந்த உள்ளுணர்வு இருந்தது.
ம்.
விவசாயத்தை நேசிக்கக்கூடியவர்கள், உண்மையான விவசாயி அவர்.
ம்.
அதனால விவசாய நலன்ல முழுமையா இறங்கி என்னென்னலாம் செய்ய முடியுமோ, சட்டசபையில பேசும்போது கூடங்க முன்னாள் முதல்வர்கள் விவசாயிகளை பற்றி பேசும்போது கொடுத்த பதில்களை எல்லாம் நம்ம எடுத்து உண்மையை மக்களுக்கு சொல்லணும்.
ம். ம்.
இதுல எந்தவித பாரபட்சமும் கிடையாது. நீங்க எதிர்கட்சியா இருந்து நீங்க என்ன சொன்னாலும் நாங்க ஏற்றுக்கொள்கிறோம், அது விவசாயிகளுக்கானது.
ஓகே.
அந்த அளவுக்கு விவசாயிகளை நேசித்து பதில்களை கூறி மிக அருமையா விவசாயிகளை நேசிச்சிருக்காரு. இவர்கள் எங்கேயுமே எந்த இடத்துலையுமே இது திட்டம் அதிமுகவோடது, ஆனா அந்த திட்டத்தின் மூலமாக நமக்கு வருவாய் குறைவா வருதோ அதனால அந்த திட்டம் வேண்டாம், இங்க வேற ஏதாவது கார்பரேட் கம்பெனி வருதா, வேற எங்க இருந்தாவது வரும்போது நமக்கு கமிஷன் அதிகமா கிடைக்குமா, எத்தனை சதவீதம் கமிஷன் கிடைக்கும், அது மாதிரியான திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு திமுக முன்னாடி நிக்கிறாங்களே ஒழிய விவசாயத்தை காப்பதற்காகவும் விவசாயிகளுக்காகவும் உள்ள திட்டங்களை நிறைவேற்றுவது இல்லை.
ம். ம். புரியுது மேம், நம்ம தொடர்ந்து பேசலாம். ராஜேஸ்வரி பிரியா மேம், பல இடங்கள்ல தூர் வாரப்படல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தா கூட நிறைய இடங்கள்ல வந்து 100 நாள் வேலையாட்களை வச்சு தூர் வாரி இருக்காங்க. இதுல பெரிய முறைகேடு நடந்திருக்கு. எங்களுக்கு இயந்திரம் மூலமா தான் தூர் வாரணும், அப்படின்னா தான் நிலத்தடி நீர் மட்டம்லாம் உயரும் அப்படின்னு விவசாயிகள் கோரிக்கை வைக்கிறாங்க. இதுல அப்படி ஏதாவது முறைகேடு நடந்திருக்கா?
எல்லா இடத்துலையுமே முறைகேடு தான் நடக்குது.
ம்.
திமுக ஆட்சி அப்படின்னாவே முறைகேடுக்கு பஞ்சமே இல்லை.
ம்.
எங்கேயாவது நீங்க மக்கள்கிட்ட போய் கேட்டு இந்த இடத்துல இது சரியா நடந்திருக்கா அப்படின்னு மக்கள்கிட்டயே நம்ம கேட்டு தெரிந்து கொள்ள முடியும்.
ம்.
அவர்களே சொல்றாங்க எங்கெங்க நடக்குது, இந்த மாதிரி கட்சி பாகுபாடு பார்க்குறாங்க, அதிமுக காரவங்கன்னா அவங்கள வந்து வேலை கூட பார்க்க விடுறது இல்லை, இது மாதிரி எல்லாம் ஒரு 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 பொதுவான அரசாங்க சார்பான பணிகளை செய்வதில் கூட கட்சி வித்தியாசம் பார்க்கிறது.
ம். ம்.
இது மாதிரி நிறைய இடத்துல ஊழல். நீங்க குறிப்பிடுவது போல இவர்களை வைத்து அந்த வேலையை வாங்குறோம், இவங்களை வச்சு இந்த வேலை வாங்குறோங்கிற பேர்ல அங்க வேலையே நடக்கிறது இல்லை. ஆனா பணம் மட்டும் முறைகேடாக யாருக்கு போகணுமோ போகுது.
ம்.
பல இடங்கள்ல கையெழுத்து போடுறது, ஒருத்தர் கையெழுத்து மட்டும் போட்டுட்டு போயிட்டா அவங்க அக்கௌண்ட்ல பணம் வந்து விழுந்துருமா, அதுல இவங்க ரெண்டு பேரும் பாதி பாதி எடுத்துக்கிறாங்களாம்.
ம்.
இது மாதிரியான முறைகேடுகள் நடக்குதா நடக்கலையான்னு பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்கே தெரியும்.
ம். நீர் மேலாண்மையை எப்படி கையாளணும் அப்படிங்கிறது வந்து திமுக அரசுக்கு இதுவரை புரியவே இல்லையா?
இல்ல அவர்களுக்கு
ஏன்னா தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த ஜீவாதார பிரச்சனையில வந்து அலட்சியம் காட்டுறாங்க. இப்ப கிடைக்கக்கூடிய தண்ணியை முறையா பயன்படுத்த மாட்றாங்க அப்படிங்கும் போது அவர்களுக்கு அந்த மேலாண்மை விஷயம் தெரியல அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
நீர் மேலாண்மைக்கு இப்போ வந்து துரைமுருகன் சார் தான் இப்போ நீர்வளத்துறைக்கு அமைச்சராக இருக்காரு.
ம்.
அவருடைய பேச்சே பாருங்க.
ம்.
நமக்கு ஜூலை 31 சென்ற மாதம் வரை 31 வரைக்கும் காவிரியிலேருந்து நமக்கு ஒரு டிஎம்சி தண்ணீர் டெய்லி வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆணை இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அதை அவங்க செய்யலைன்னு சொல்லும் போது கூட அந்த சீரியஸ்னஸ் இல்லை, அந்த அந்த ஒரு எழுச்சியோ அந்த கோபமோ கொஞ்சம் கூட இல்லை அவர்கிட்ட.
ம் ம்
அவர்கிட்ட மக்கள் மீது பற்று இருந்தாதான் அந்த கோபம் வரும்.
ஓ, விவசாயிகள் தானே பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு ஒரு அலட்சியம் இருக்கா உங்ககிட்ட?
அலட்சியம் இருக்கு. இப்ப அழகா நமக்குன்னு கொடுக்கணும்னு சொன்னதை கூட கொடுக்கலையேன்னா அந்த இடத்துல அமைச்சர் எப்படி இருக்கணும், எப்படி பேசணும், எது மாதிரியான ஒரு செயல் அவர் பண்ணிருக்கணும் கர்நாடகாவுக்கு எதிராக, எதுவுமே செய்யல.
ம் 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 ம்
இவர்கள் வந்து ரொம்ப சாஃப்டா போறாங்க அண்டை மாநிலங்களுக்கு. நீங்க குறிப்பிட்டது போல அண்டை மாநிலங்களுக்கு எல்லாமே கொண்டாட்டமாக இருக்கு திமுக ஆட்சிக்கு வந்தாங்கிறது முழுக்க முழுக்க உண்மை.
ம் ம்
இவர்கள் அவர்கள்ட்ட எல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க கூடாதுங்க.
ம்
நமக்கானது நமக்கு, நமக்குங்கிறத விட விவசாயிகளுக்கானது. நீங்க அமைச்சரா இருக்கலாம், ஆனா நீங்க சாப்பிடுற சாப்பாடு விவசாயிகள் கொடுத்தது தானே.
ம்
நீங்க பேசும்போது நிறைய எதிர்கட்சியாக இருக்கும்போது வசனம் வசனமா பேசுனீங்க, கருப்பு சட்டை போட்டுட்டீங்க, மின் கட்டணத்தை பத்தி பேசுனீங்க, எதையோ பற்றி பேசுனீங்க.
ம்
எதையாவது ஒன்றை நீங்க ஏதாவது ஒன்றை மக்களுக்காக செய்திருக்கிறதா சொல்ல முடியுமா?
ம் ம்
இன்றைக்கு நல்ல முறையில ஆட்சி நடக்கும் போதெல்லாம் அதை எதிர்ப்பு தெரிவிச்சு அதற்கு நீங்க எதிர்ப்பு குரல் தெரிவிச்சிட்டு இருந்தீங்க. இன்றைக்கு நீங்க நடத்தி கொண்டிருப்பதே மக்களுக்கு எதிரான ஆட்சி. இந்த மக்களுக்கு எதிரான ஆட்சியை செய்து கொண்டு மக்கள்கிட்ட போய் நீங்க எப்படி நிக்க போறீங்கன்னு தெரியல.
ம் ம்
சகோதரர் குறிப்பிட்டது போல 2026 தேர்தல் சமயத்துல திமுக காரவங்க போய் ஓட்டு கேட்டா கூட அந்த இடத்துல மிகப்பெரிய மக்களுடைய எழுச்சி அங்கு தெரியும்.
ம்
துறை வாரியாக ஒவ்வொரு துறையிலையுமே மிகப்பெரிய எதிர்ப்பை சம்பாதிச்சிட்டாங்க.
விவசாயிகளுக்கு என்னதான் தீர்வு அப்போ?
இல்ல விவசாயம்,
கடைசி வரையும் அவங்க வந்து இப்ப காவிரியில போற தண்ணியை பயன்படுத்தவே முடியாதா?
அதாவது விவசாயிகள் என்ன செய்யலாம்னா அவங்களால முடிந்த போராட்டங்களை செய்ய முடியும்.
ம் ம் இல்ல, இதுவரையும் விவசாயிகள் பல போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க, எதுக்குமே திமுக அரசு செவி சாய்க்கவே இல்லை அப்படின்னா அப்ப நம்ம இதை எப்படி எடுத்துக்கலாம்?
இப்ப எதிர்கட்சி தலைவர் அவர்கள் கொடுக்கக்கூடிய இல்ல அதுதான் எதிர்கட்சி தலைவர் கொடுக்கக்கூடிய அறிக்கை இருக்குல்ல, அதை வந்து திமுக தயவு செய்து பாரபட்சம் பார்க்காமல், இதுல வந்து நீங்க அரசியல் காழ்ப்புணர்ச்சியோ, இது அதிமுகவிற்கு பெயர் போயிடும், இது அதிமுகவுடைய திட்டம் அதனாலதான் அப்படிங்கிற மாதிரி காழ்ப்புணர்ச்சி அரசியலை பார்க்காம விவசாயிகளுக்கான அரசியலா நினைச்சு எதிர்கட்சி தலைவர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க செயல்பட தொடங்கினாலே விவசாயிகளை பாதுகாக்கலாம்.
ஆ ம் ம் ம்
ஏன்னா நீர் மேலாண்மை உங்களுக்கு தெரியல, விவசாயம் உங்களுக்கு தெரியல, அதற்கான திட்டமிடுதலோ செயல்முறைகளோ செயல்படுத்துதலோ எதுவுமே உங்கள்கிட்ட இல்லை.
ம் ம் ம்
அப்படிங்கும் போது சொல்றவங்க பெரியவங்களா நினைச்சு கேட்டுக்கிறத தப்பு ஒன்றும் கிடையாது.
ம் ஓகே.
நீங்க அந்த இடத்துல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நீங்க எழுதி கொடுத்து ஸ்கிரிப்டா வச்சு நீங்க அது மாதிரிலாம் இல்லாம என்ன எதிர்கட்சி தலைவர் சொன்னாலும் ஓகே விவசாயிகள் சார்ந்ததுன்னா சரியா தான் இருக்கும்னு செயல்படுத்த தொடங்குங்க.
ம்
அதுதான் விவசாயிகளுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. இல்லைன்னா பஞ்சம் வந்துடும்.
ம் ஓகே ஓகே,
அந்த அளவுக்கான ஒரு சூழ்நிலை உருவாக்கிடாதீங்க. இன்னைக்கு ஏற்கனவே குறிப்பிட்டாங்க, இஸ்ரோ குறிப்பிட்டிருக்காங்க, இந்தந்த மாவட்டங்கள்ல நிலச்சரிவுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் திமுக செய்யல.
நன்றி.
இதையே தான் வெள்ளத்துக்கும் செஞ்சாங்க, இதையே தான் மழை வரத்துக்கும் செஞ்சாங்க.
ம் ஓகே.
மழை வரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? சென்னை முழுவதுமா 2000 கோடி செலவு பண்ணிட்டோம், எந்த இடத்துலயும் ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்காது, தேங்காதுன்னு சொன்னாங்க.
ம்
95% வேலை வேற முடிச்சு
98% வேலையை
அப்ப ஆக
வேலை முடிச்சிட்டோம்.
முடிச்சிட்டோம்னாங்க.
மொத்தத்துல எல்லா துறையிலுமே ஊழல் தான் நடக்குது அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமா, இவர்கள் கோடி கோடின்னு சொல்றாங்களே தவிர அந்த கோடியோட ரிசல்ட் என்னவா இருக்கணும்? அங்க மக்களுக்கு எந்த இடையூறு இல்லாம இருக்கணும்ல, விவசாயிகள் நிம்மதியா இருக்கணும்ல.
நன்றி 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 மேம்.
அதுதான்.